வணக்கம் மக்களே. ஐயாயிரம் ஆதரவாளர்களுடன் திமுகவில் இணையும் அதிமுகவின் அடுத்த முக்கிய புள்ளி செம ஷாக்ல இபிஎஸ். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள இந்த நிலையில தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில சேர்க்கும் முயற்சியில தீவிரமாக களமிறங்கியுள்ளனர். மற்ற கட்சிகளின் முக்கிய நிர்வாகிகளை திமுகவில் இணைக்கும் பணியை செந்தில் பாலாஜிக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியுள்ளார். இதேபோல அதிமுகவும் தங்களது கட்சியை பலப்படுத்த தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதனிடையே கடந்த மாதம் அதிமுகவிலிருந்து மூன்று புள்ளிகளை தூக்கி சம்பவம் செய்திருக்கிறது திமுக. அதிமுகவின் முக்கிய இஸ்லாமிய முகங்களில் ஒருவரான அன்வர் ராஜா அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைஞ்சிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் எம்எல்ஏ கார்த்தி தொண்டைமான், முன்னாள் எம்பி மைத்ரேயன் உள்ளிட்டோர் திமுக கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. தேர்தல் நெருங்கும் சூழல்ல அதிமுகவிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் திமுகவில் இணைவது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அந்த வரிசையில் அதிமுகவை சேர்ந்த முக்கிய தலைவர் ஒருவர் தனது ஆதரவாளர்கள் ஐயாயிரம் பேரோட திமுகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதற்காக மாபெரும் விழாவை நடத்த திமுக தலைமை அவர்கள் திட்டமிட்டுள்ளதாம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் இந்த சூழல்ல அனைத்து அரசியல் கட்சிகளுமே தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே சமயம் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக பல்வேறு சிக்கல்களை தொடர்ந்து சந்திச்சு வருதுன்னே சொல்லலாம். பாஜகவோட இபிஎஸ் கூட்டணி வைத்திருப்பதால அதிமுக கட்சி நிர்வாகிகள் பலருமே அதிருப்தியில் இருக்காங்க. அதன் வெளிப்பாடாக தான் சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்கள் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று இபிஎஸ்க்கு கெடு விதிச்சிருந்தாங்க. ஆனால் அதற்கு அடுத்த நாளே செங்கோட்டையனை கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கிய இபிஎஸ் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து டெல்லி சென்று அமித்ஷாவை நேரில் சந்தித்து பேசியதாக செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் தெரிவிச்சிருந்தாங்க. அதே சமயம் செங்கோட்டையன் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பது உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. இந்த நிலையில ஈரோட்டில் அண்ணாவின் பிறந்த நாளை இபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் தனித்தனியாக கொண்டாடியிருக்காங்க. பிரிஞ்சிருக்கும் அதிமுகவினரை இணைப்பதில் உறுதியாக இருக்கும் செங்கோட்டையன் அவர்கள் கடந்த ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேசியதற்கு அதிமுக தொண்டர்களிடமும் பொதுமக்களிடமும் ஆதரவு பெருகியுள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. அவரோட இந்த கருத்தை இபிஎஸ்க்கு மீண்டும் அழுத்தம் கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளதுன்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் தேர்தல் நெருங்கும் இந்த சூழல்ல அதிமுகவிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் திமுகவில் இணைவது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அந்த வரிசையில் அதிமுகவை சேர்ந்த முக்கிய தலைவர் ஒருவர் தன்னோட ஆதரவாளர்கள் ஐயாயிரம் பேரோட திமுகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதற்காக மாபெரும் விழாவை நடத்த திமுக தலைமை அவர்கள் திட்டமிட்டுள்ளது என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.